அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு 1/5/2024 முதல் 7/6/2024 வரை குருவின் காலமாக உள்ளதால், இதில் லக்னத்திற்கு 8ஆம் இடத்தில் உள்ளதனால் ஆயுள் கண்டம் வராது, உடல் ஆரோக்கியங்கள் கெடும், தெய்வ அனுக்கிரகங்களில் தடைகள் ஏற்படும், குலதெய்வ மாற்றங்கள் தெய்வத்தின் அனுக்கிரகம் கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையிலையும் கவனமாக இருக்க வேண்டும். தெய்வ அனுக்கிரகங்கள் குறையும் போது முன்னோர்களுடைய சாபங்களும் முன்னோர்களினுடைய ஈடு பலி போடக்கூடியதும் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் செயல்பட்டு அவர்களில் மன உளைச்சலுக்கு ஆளாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் இரத்த அணுக்கள் வெகு விரைவாக குறைந்து உடல் ஆரோக்கியம் கெட்டுவிடும். இந்த காலகட்டமானது கிட்னி ஃபெயிலியர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள காலகட்டமாகும். இதனால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உணவில் உப்பு சேர்த்து சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். முடிந்தவரை பேக்கரி ஐட்டத்தை சாப்பிடாமல், இனிப்பு ஐட்டங்கள் பேக்கரி ஐட்டத்தை தொடாமல் இருப்பது வெகு சிறப்பான காலகட்டமாக இது கருதப்படுகிறது. இதே போன்று 8/6/2024 முதல் 28/6/2024 வரை கேதுவோட காலமாக உள்ளதால், இது நட்சத்திரத்தில் கேது உள்ள காலமாகும் என்பதால் இந்த காலகட்டத்தில் கவனமாக இல்லாவிடில் கிட்னியானது வீங்கி, சிறுநீரகம் வீங்கி அவை செயல்படாமல் போவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதில் சலங்கொற்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. கிட்னி அதாவது சிறுநீரகம் ஃபங்க்ஷன் ஆகாமல் செயல்படாமல் செயலிழப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இதில் டயாலிசிஸ் பண்ணுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கும். இதில் கவனமாக இருப்பது வெகு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும் என்பது திண்ணமாகும். 29/6/2024 முதல் 24/8/2024 வரை புதனுடைய காலமாக உள்ளதால் லக்னாதிபதி 7ஆம் இடத்தில் நீசம் பெற்று நிற்பதனால் கல்வியில் தடை ஏற்படும், முயற்சியில் தடைகள் ஏற்படும், தெய்வ அனுக்கிரகங்கள் குறையும், பெண்கள் வழியில் பிரச்சனைகள் வரும். அதனால் போலீஸ் ஸ்டேஷன் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி கலப்பு திருமணங்களும் இதில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருந்து குடும்பத்தில் நல்ல நிலைமையை உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்புகளுக்கு தெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது சாலச் சிறந்ததாகும். இதே போன்று 5/11/2024 முதல் 10/12/2024 வரை, இது 4/11/2024 வரை சுக்கிரனுடைய காலமாக உள்ளதால் இந்த காலகட்டங்களில் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். 25/8/2024 முதல் 4/11/2024 வரை சுக்கிரனுடைய காலமாக உள்ளதால் பெண்கள் வழி உதவிகள் கிடைக்கும். மனைவியினால் திடீர் யோகங்கள் பெறும் வாய்ப்புகள் உண்டு. அவர்களினால் அதிர்ஷ்டம் கிடைக்கும். அவர்கள் வேலைக்கு முயற்சி செய்தால் வேலை கிடைக்கும். பெண்கள் வழியில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். வரன் தேடுபவர்களுக்கு வரன் அமையாமல் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ள காலகட்டமாகும். ஆனி 1ஆம் தேதி வரை இந்த தடைகள் ஏற்படும். அதன் பிறகு தடைகள் இல்லாமல் திருமணம் நடக்க வாய்ப்புகள் இருந்தாலும் அவற்றில் எதிர்பார்க்கும் அளவிற்கு குடும்பம் அமைவதற்கு வாய்ப்புகள் இல்லை. பெண்கள் வழியில் குடும்பத்தினர் வந்து ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. நம்பிக்கைகளினாலே இதில் பலன் கிடைக்க வாய்ப்புகள் இல்லை. இதே போன்று 5/11/2024 முதல் 10/12/2024 வரை சனியின் காலமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் எதிரிகளை ஜெயித்து வெற்றி பெற்று அவர்களினால் நம்மளுக்கு நன்மைகள் ஏற்பட்டு அனைத்திலும் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்கள் எந்த விதத்திலும் பாதிப்புகள் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய நன்மைகள் அனைத்தும் நன்மையாகவே முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் 7ஆம் இடத்தில் இந்த சந்திரன் உள்ளதால், இந்த சனி உள்ள 6ஆம் இடத்தில் சனி உள்ளதால் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். 11/12/2024 முதல் 10/12 30/1/2025 வரை சந்திரனுடைய காலமாக உள்ளதால் இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் கெடும். நீர் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்படும். மூச்சு திணறல் ஏற்படும். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். நீரிழிவு நோய்கள் புதியதாக உருவாகலாம். பிபி பிளட் பிரஷர் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டங்களில் கோபம் வராமல் இருப்பது வெகு சால சிறந்த காலமாகும். இதே போன்று 31/1/2025 முதல் 21/2/2025 வரை ராகுவின் காலமாக உள்ளதால், ராகுவானது லக்னத்திற்கு 7ஆம் இடத்தில் உள்ளதால் உடல் ஆரோக்கியங்கள் கெடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இதில் கவனமாக இருக்க வேண்டும். இதில் கவனம் இல்லாவிடில் அவர்களுக்கு ஆபத்துகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் அனைத்து வகையிலும் கவனமாக இருக்க வேண்டும்.
22/2/2025 முதல் 11/3/2025 வரை சூரியனுடைய காலமாக இருப்பதால் இந்த சூரியனுடைய காலத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட வியாதிகள் ஏற்பட்டு அணுக்கள் குறைந்து அவருடைய இரத்த சத்துக்கள் குறைந்து, அதாவது அவர்களால் நடக்கும் அளவிற்கு கூட சத்து இல்லாமல் போய் நடக்க முடியாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வயது வாலிபத்தில் உள்ளவர்களுக்கு அரசு வழியில் இடையூறுகள், போலீஸ் ஸ்டேஷன் வம்பு வழக்கு பிராபலங்கள் போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 12/3/2025 முதல் 9/4/2025 வரை இந்த காலகட்டத்தில் எந்த முயற்சிகள் செய்தாலும் அவற்றில் வெற்றிகள் ஏற்பட்டு நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. இந்த காலகட்டத்தில் உள்ளவர்களுக்கு அனைத்து நன்மைகளுமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் அனைத்து நன்மையாகவே முடியும். இதில் பலவிதமான இடையூறுகள் இல்லாமல் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் இந்த நட்சத்திரக்காரர்கள் அதிகமாக கவனமாக இருப்பதே சாலச் சிறந்தது. அதிகமாக தெய்வ திருப்பணிகளில் கலந்து கொள்வதும் இந்த ஆண்டு முழுவதும் உடல் ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துவதும் சாலச் சிறந்ததாகும்.